இது அழகப்பபுரம் அரசு மருத்துவமனை. இங்கே என்னைக்கு வந்தாலும் பிறப்பிறப்பு சான்றிதழ் வாங்க முடியாது, எல்லாம் பூட்டி கிடக்கு. ஆக மொத்தத்தில் இந்த ஆஸ்பத்திரியை மூடிடுங்க. மூடிட்டா நல்லாயிருக்கும், அரசாங்கத்துக்கு லாபம் தானே. இந்த ஆஸ்பத்திரியை மூடிடுங்க. இன்றைக்கி எல்லாரும் மூடிட்டு அகஸ்தீஸ்வரத்துக்கு எங்கேயோ மீட்டிங் போயிருக்காங்களாம். அரசு மருத்துவமனையில் டாக்டர் இல்லை. இங்கே பிறப்பிறப்பு சான்றிதழ் வாங்கக்கூடிய இடத்துலையும் ஆள் இல்லை. நான் இது பல தடவையும் வந்துட்டு போகிறேன். இது பக்கத்தில் தான் இருக்கிறேன். நான் ரெண்டு மூணு ரெண்டு மூணு வாரமாக வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிருக்கேன். அவங்கள்ட்ட சொல்கிறேன், கேட்டுடுங்க. இந்த ஆஸ்பத்திரியே நிலமை. அழகப்பபுரம் பேரூராட்சி, கன்னியாகுமரி தொகுதி, கன்னியாகுமரி மாவட்டம். இந்த ஆஸ்பத்திரி அரசு ஆஸ்பத்திரி இருக்கிற நிலமையை பார்த்துக்குங்க. இங்கே எதுவுமே இல்லை. இது தயவு செய்து அரசாங்கம் முறையாக செயல்படணும். இல்லைன்னா அழகப்பபுரத்தில் இனி இருக்கக்கூடாது, இதை மூடணும். ரெண்டில் ஒன்று செய்யுங்க. மக்கள் எல்லாம் வந்து வியாபதிப்பட்டுட்டு எதுக்கு போகணும்?